குடும்பம், குழந்தை, நமது உறவினர்கள் அனைவரின் மீதும் நாம் அன்பு காட்டுகிறோம். அவர்கள் பாதுகாப்பிற்காக, அவர்கள் நலனிற்காக நாம் அனைத்தையும் செய்கிறோம். முட்கள் தைக்காமல் இருக்க குழந்தைகளுக்கு காலணி தருகிறோம். அது அவர்களுக்கு பாதுகாப்பை தருகிறது. எதற்காக நாம் இவ்வாறெல்லாம் செய்கிறோம்? அவர்கள் வலியை அனுபவிக்க கூடாதென்பதற்காக. நல்ல விஷயம்தானே? ஆனால் இந்த செயலின் போது நாம் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறோம். ஒரு மனிதனின் பாதம் எப்பொழுது தன்னைத்தானே உணரும்? அந்த பாதம் பூமியில் படும் பொழுதுதான். வெப்பமாக இருக்கும் மணலில் நடக்கும் பொழுது கால்கள் வெப்பத்தை உணரும். அதுதானே இயற்கையின் நியதியாகும். இது போலவேதான் நமக்கு அன்பானவர்கள், நமது குழந்தைகள் வாழ்க்கையிலும் நடக்கிறது. நாம் அவர்களுக்கு வாழ்க்கையில் சுகத்தை தரலாம். ஆனால் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தர மறந்து விடுகிறோம். வாழ்க்கையில் வரும் கடினங்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள கற்றுக் கொடுங்கள். வாழ்க்கையில் உள்ள முட்களை கடந்து செல்ல அவர்களை அனுமதியுங்கள். அவர்களாகவே கற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் அவர்களது வாரிசுகளுக்கும் கற்றுக் கொடுப்பார்கள். உண்மைதானே?